Pudukkottai மாவட்டம் பொன் அமராவதியில் உள்ள Muthumariyamman Kovil சித்திரை மாத பொங்கல் விழா தற்போது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தேவராஜ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் தேவராஜ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதியில் சித்திரை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பொன்னமராவதி அண்ணா நகர் பொதுமக்கள் வந்து பொன்னையூர் முத்துமாரியம்மன் பூச்சிடுதல் நிறைவு பெற்ற பின்னர் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் பூச்சிடுதல் நிறைவு பெற்ற பின்னர் அண்ணா நகர் பொதுமக்கள் அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆக இன்று அண்ணா நகரைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் தலையில் கூடையுடன் அண்ணா நகர், பொன்னமராவதி பேருந்து நிலையம், காந்தி சிலை, புதுவளவு என நகரின் முக்கிய வீதி வழியாக பொங்கல் கூடையுடன் சுமந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று கொன்னையூர் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சென்று அங்கு பொங்கல் வைத்து வழிபட்டு வழிபட்டு செய்தனர். இதில் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் ஒரே மாதிரியான உடை அணிந்து உற்சாகமாக நடனமாடி சென்றனர். இதே போன்று தொடர்ந்து வாரம் வாரம் பொன்னமராவதி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் வந்து தொடர்ந்து இது போன்று தலையில் கூடையை சுமந்து ஐந்து கிலோமீட்டர் சென்று முத்துமாரியம்மனின் வழிபடுவது வழக்கமாக வருகிறது.
Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி பகுதியில் Muthumariyamman Kovil பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி தேவராஜ்.